அடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சில ஆட்கள் வந்து முக்கியமான ஒரு விருந்தில் உட்காந்துருப்பாங்க. பஞ்சாயத்து போர்டு மெம்பர் வந்துடுவார், எம்எல்ஏ வந்துடுவார், அல்லது ஊர் தலைவர் வந்து கட்சி தலைவர் வந்துடுவார். வந்தவொடனே அவரால் எழுப்பி உட்கார வைக்கிறது. ஏ எந்திரி எந்திரி உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, நீ எந்திரா. இப்படி இருக்காங்க சபையில் பார்க்குறோமா விருந்தில் விருந்தில் ஒரு உட்காந்துட்டாங்கன்னு சொன்னால் அதில் சின்னவன் பெரியவன்லாம் கிடையாது. உட்காந்து அவன் தான் அந்த இடத்துக்கு உரிமையாளன். நம்மள்ட்ட பழக்கம் என்ன இருக்குது, ஆள் பார்த்து என்ன செய்கிறது, எழுப்பி விட்டு உட்கார வைக்கிறது. ஒருத்தனை சாப்பாட்டுக்கு உட்கார்ந்தவனை எழுப்பி விடுற எவ்வளோ பெரிய ஒரு அவன் நிலையில வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். சாப்பாடுன்னு வந்துட்டான், நீ சமமாக நடத்தி தான் வந்திருக்கிறான். இஸ்லாத்துடைய சிறப்பு தானே, எல்லாரையும் சமமாக பாவிப்பாங்கன்னு இருக்கிறான். ஒருத்தர் முக்கியமான வந்தால் முன்னாடி வர வேண்டியதுதான். அவர் அவர் லேட்டாக வர்றாருன்னா லேட்டாக வர்றதுக்குரிய உரிமையை தான் அவருக்கு கொடுக்க முடியும். முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காங்க எழுப்பி விட்டு உட்காரலாமான்னு கேட்டால் ரசூல்லா சொல்கிறாங்க, புகாரில் ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸில் இருக்கிறது, லா யுகைமுர் ரஜுலு ரஜுல மின் மஜ்லிசி, ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை அவன் உட்கார்ந்திருக்கிற இடத்திலிருந்து எழுப்பி விட்டு விட்டு சும்மா மஜ்லிஸ் பீஹி, அவர் இடத்துல உட்காரக்கூடாது. ஆர்டராக ஆர்டராக போட்டாங்க. ஒரு ஆள் உட்கார்ந்துட்டாருன்னு சொன்னால் அவரை எழுப்பி நீ நான் உட்கார போகிறேன் அப்படின்னு செய்யலாமான்னா அப்படி செய்யக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஹதீஸ். அது மாத்திரம் இல்லை, சில நேரத்தில் நம்ம வந்து உட்காந்துருப்போம். உட்காரும்போது ஒரு ஃபோன் வரும். அப்படி போய் என்ன செய்வோம், அப்படின்னு பேச போயிடும். அவனு வந்து உட்காந்துருவான். <laughs> இடம் காலியாக தானே இருக்குது. அந்த காலியாக இருக்கிறது மார்க்க சட்டம் என்னன்னு கேட்டால், அவர் வந்து ஒரு ஒரு தேவைக்காக போயிடறான்னு தெரிய வந்து அதில் உட்காரக்கூடாது. அவர் திரும்பி வர்ற வரைக்கும் என்ன செய்யணும், அந்த இடத்துக்கு என்ன யாரெல்லாம் தேவை வரும், ஒரு வயிற்றை கலைக்கணும். சாப்பாட்டில் உட்காந்தோன்னு வயிற்றை கலக்கும், சரி போய் பாத்ரூம் போயிட்டு வருவோமேன்னு ஓடியாருவார். நீங்கள் அந்த இடத்துல உட்காந்துடக்கூடாது. அது ச சக நம்பர் சொல்லுவாங்க, இல்லை அவர் போயிருக்கிறாரு, உங்களுக்கு தெரியாமலாம் அது இருக்காது. ஒரு இடத்துல வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் கூட இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, இல்லை அவர் வச்சுட்டு போயிருக்காரு, வருவார், இந்த ஃபோன் பண்ண பேசியிருக்காரு, அதை எடுக்க போயிருக்காரு, இதை எடுக்க போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. அது தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், அது காலி இடம்னு கருதக்கூடாது, அதில் போய் உட்காரக்கூடாது. நம்ம வேறு இடம் கா காலியாக இருக்கிறத பார்த்தா செய்யணும். அது எப்படி சொல்கிறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மண் காம மின் மஜ்லிசி, ஒருவர் தான் அமர்ந்த, இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, மண் காம மஜ்லிசி, ஒருவர் அமர்ந்த இடத்திலிருந்து எழுந்து சும்மா ரஜா இலகி திருப்பி வந்து விட்டார் என்று சொன்னால் ஃபஹு அஹக்குபிஹி, அவர் தான் அதுக்கு உரிமைப்படுத்தவர். உட்கார்ந்த இடத்துலேருந்து திரும்பி வர்றாருன்னா என்ன செய்யணும், போகணுங்கிறக்காக போகலை, சாப்பிடு முடிச்சுட்டு போக மாட்டார், சாப்பிட்டு உட்காந்துருப்பார். சா சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, பயானு கூட அப்படி தான். இப்போ இந்த மாதிரி இடத்துலலாம் பிரச்சனை, ஃப்ரீயான இடம் இருக்குது, கொஞ்சம் டைட் இடம் இருக்குன்னு வைங்களேன், அதில் ஒருத்தர் கஷ்டப்பட்டு முதல்ல வந்து உட்காந்துருப்பார். ஏதோ ஃபோன் பேசணுமா, பள்ளியாசல் எப்படி பேசணும்னு வெளியே எடுத்து ஃபோன் எடுத்துகிட்டு போயிருப்பார். நீங்கள் என்ன பார்த்து முடியாது உட்காந்துருது. அதனால் தெரியுது ஃபோன் பேச தான் போகிறாரு, வருவார்னு தெரியுது. வருவார்னு சொன்னால் வந்து உட்கார்றதுக்கு என்ன செய்யணும், உரிமையை மதிக்கணும். அவர் இருக்கிறார்னு அர்த்தம். அந்த இடத்துல அந்த இடத்துல இப்போ அவர் போயிட்டா கூட அந்த இடத்துல இருக்காருன்னு எடுத்துக்கிறணும். அப்படி தான் சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் காம மஜ்லிசி, ஒருவர் தன்னுடைய மஜ்லிஸில் இருந்து எழுந்து விட்டார் என்று சொன்னால் சும்மா ரஜா இலஹி, அதே இடத்துக்கு போயிட்டு திரும்பி வந்தாரேயானால் ஃபஹுவ அஹக்கு பிஹி, அவர் தான் அதுக்கு தகுதி படைத்தவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த உண இதையும் நம்ம பேணணும். என்ன செய்யணும், யாராவது உட்கார்ந்த இடம்னு சொன்னாங்கன்னா ஒத்துக்கிறணும். இது வந்து இதில் மாத்திரம் இல்லை, பஸ்ஸில் இடம் பிடிக்கிறது எல்லாமே இந்த பஞ்சாயத்து வரும். ஒருத்தர் என்ன செய்வானா, சீட்டை போட்டு கீழே இறங்கி டீ குடிக்க போவான். அது போய் நம்ம உட்காந்துருக்கூடாது. காலியாக தான் இருக்குது, காலியாக நான் வந்துட்டான், முதல்ல வந்துட்டான், இடத்த பிடிச்சி விட்டான், அதுக்கு அடையாளமாக துண்டை போட்டிருக்கிறான்னு சொன்னால் அது துண்டு போட்ட துண்டில் போட்டு தூக்கி போடுறான்னு சொல்லக்கூடாது. ஏன்னாட்டா அவர் வந்து உட்கார்ந்தவருக்கு ஒரு வேலைகள் வரலாம். ரொம்ப நேரம் உட்காந்துருக்க, ட்ரெயின் போகிறதுக்கு அரை மணி நேரம் வெளியே நிற்பமே நிற்பான்.
இடத்த உறுதி பண்ணிக்கிட்டு என்ன செய்வான், கீழே இறங்கி நிற்பான், டீ குடிச்சிட்டு நிற்பான். அது இந்த போ- போகும்போது ஏறிக்கிறோம்னு அது காலியாக இருக்குன்னு உட்காந்தோம்னு சொன்னால் இது சட்டம் ஒழுங்கு பெரிய பெரிய தகராறுலாம் வரும். அந்த பேசிக் விளங்காத நல்லது. சட்டம் எல்லாம் தெரிஞ்சால் தகராறு வராது. இந்த சட்டத்தை எல்லாரும் விளங்கி வச்சுருந்தாங்கன்னா சரி முதல் வந்துட்டானா சரிப்பா அவன் வந்து உட்காந்துட்டான், இடத்த போட்டான், இடத்த இடம் பிடிக்கிறேன்னு இருக்கலாம், தப்பு கிடையாது மார்க்கத்தில். ஆனால் இவங்க என்ன செய்ய இடம் பிடித்தல்னு விற்பாங்க, அதெல்லாம் தப்பு. இடம் பிடித்தல்னு சொல்லி பஸ் ஸ்டாண்ட் போய் நின்று ட்ரெயினில் நின்றுக்கிட்டு இவனே பத்து இடத்துல சீட்டை போட்டு நம்ம இடம் இருக்க வேணுமான்னு சொல்லி அது வியாபாரம், அது அயோக்கியத்தனம். அந்த இடம் பிடித்தல்ங்கிறது வந்து வியாபாரத்துக்கு இடம் பிடிச்சி அடுத்தவங்களுக்கு இல்லாமல் அது செஞ்சான்னா குற்றம். அவன் வந்து அவனுடைய தேவைக்கு என்ன செய்கிறான், இடம் பிடிக்கிறான், முன்னாடியே வந்துடுறான், முன்னாடி வந்தானே அந்த இடத்த பிடிக்க முடியுது. அவ்வளோ ஒரு வேறு அந்த முதல்ல இடம் கிடைக்கிறது காரணம் என்னவா இருக்குது, முதல்ல வந்துட்டான், முதல்ல வந்தான் முதல்ல வந்தான் வந்தான் அசாபி குணம் சாபி குணம் முந்தினவன் முந்தினவன் தான், முந்தினவனுக்கு உரிய உரிமை கண்டிப்பாக இருக்கிறது, அந்த அடிப்படையில் எடுத்துக்கிறணும். அது ஒரு விஷயத்தை பார்த்துக்கணுமா. அடுத்து என்ன?